السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. وقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذا قرئ القرآن فاستمع له وأنصتوا لعلكم ترحمون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: اقرأوا القرآن فإنه يأتيه يوم القيامة شفيعا، أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني، ربي زدني علما. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. ربي أدخلني مدخل صدق وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. يا أول الأولين ويا آخر الآخرين، يا ذا القوة المتين ويا راحم المساكين ويا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவுக்கே உரித்தாகட்டுமாக. எனது உயிரிலும் மேலான ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் அடிச்சுவற்றை சற்றும் அடிபுரளாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், உலக முஸ்லிம்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் நிரப்பமான அருளும் விசாலமான கருணையும் இலங்கி கொண்டிருக்கக்கூடிய முபாரக்கான சங்கையான ரமலானுடைய மாதம் இன்னும் சில தினங்களிலே நம்மை விட்டும் விடைபெற இருக்கின்றது.
இந்த ஜும்மாவிலே விடைபெறும் ரமலான் என்ற தலைப்பின் கீழ் நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த ரமலானில் பகல் காலங்களிலே நோன்பு நோற்றோம். வெயிலோடும் சில சிரமங்களோடும் நாம் பட்டினி கிடந்து அல்லாவிற்காக நோன்பு நோற்றோம். இரவு நேரங்களிலே தூக்கத்தை பொருட்படுத்தாமல் விழித்து வணங்கி கொண்டிருந்தோம். நம்முடைய இரவு நேரம் என்பது ஒன்று தூக்கத்துக்குரியதாக இருந்தது, அல்லது பொழுதுபோக்குக்கான நேரமாக இருந்தது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாவிற்காக வேண்டி சிரமம் பணியக்கூடிய ஒரு வேலையை அல்லாஹ் நமக்கு ஒரு வாய்ப்பாக இந்த ரமலானை ஆக்கி கொடுத்தான். தான தர்மங்கள், கடமையான ஜகாத்துகள், இன்னும் ஏராளமான தான தர்மங்கள் செய்து வந்தோம். இஃப்தார் சஹருடைய உணவு ஏற்பாடுகள், குடும்பத்தார்களுக்கு உதவி செய்தல், பள்ளிவாசல் மதரசா எத்தீம்கானாவுக்கு உதவி செய்தல், வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் தர்மங்களை கொடுத்தும் நன்மைகளை சேகரித்து வந்தோம். ரமலானிலே பரம ஏழை மட்டும்தான் ஏதாவது தர்மம் செய்யாமல் இருந்திருப்பார். மற்றபடி எல்லோருமே அவரவருக்கு தகுதிக்கு தக்கவாறு உள்ளத்தில் ஏற்பட்ட அந்த மாற்றத்தின் காரணமாக, ரமலானுடைய அந்த ரஹ்மத்தின் காரணமாக எல்லோருக்கும் அந்த தர்ம சிந்தனை ஏற்பட்டு எல்லோரும் பிறருக்கு உதவக்கூடிய ஒரு எண்ணத்தில் நிறைய தான தர்மங்கள் நாம் செய்திருக்கின்றோம், நல்லறங்கள் செய்திருக்கின்றோம், கல்வி போன்றவற்றிற்கு உதவி செய்திருக்கின்றோம், மருத்துவ ரீதியாக உதவி கேட்டு வந்தவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றோம், ஏழைகளுக்கு நிறைய உதவிகள் செய்து கொண்டிருக்கிறோம். இதுவெல்லாம் இந்த ரமலானிலே நமக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலா இத்தனை நல்ல அறங்களையும் அவனுக்காகவே செய்த இந்த நல்ல அறங்களை நாளை மறுமையிலே நாம் அனைவருக்கும் அதற்குரிய நற்கூலியை பரிபூரணமான முறையில் தந்தல் புரிவானாக. ஆமீன். ரமலானின் நிறைவு ஜும்மாவிலே நாம் இருக்கின்றோம். அடுத்து வரக்கூடிய ஜும்மா அது ரமலானாக இருக்காது. அடுத்து நாம் ரமலானோடு சேர்த்து ஒரு ஜும்மாவை அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் இன்னும் ஓராண்டு காலம் நாம் காத்து கிடக்க வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு தர வேண்டும். சாதாரண விஷயம் அல்ல. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரமும் மனிதனிடத்திலே மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிறது. நேற்று பார்த்தவர் இன்று இல்லை, இப்பொழுது காலையில் பார்த்தவர் மாலையில் வேறெங்கோ சென்று விட்டார். இப்படி பல மாற்றங்களுக்கு உட்பட்டு தான் மனிதன் நடந்து கொண்டிருக்கின்றான். ரமலானுடைய காலத்தை அடைவது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை அடைந்து 27 நோன்புகளை நோற்றுவிட்டு நாம் இந்த ஜும்மாவிலே ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அடுத்த ஜும்மா என்பது நமக்கு மற்ற நாட்களாக ஆகிவிடும். ரமலானில் கிடைக்கின்ற அந்த மிகப்பெரிய ரஹ்மத் அடுத்த வாரம் நமக்கு குறைவாகத்தான் இருக்கும். ரமலானில் கிடைக்கின்ற அந்த மிகப்பெரிய அல்லாஹுடைய கருணை, அல்லாஹுடைய அந்த பாவ மன்னிப்பு என்பது அடுத்த வாரம் வந்துவிட்டால் அது குறைவாக ஆகிவிடும். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா அப்படி ஒரு பொக்கிஷமான ஒரு மாதத்தை நமக்கு வழங்கியிருந்தான். நம்மை விட்டு 27 நாட்கள் கழிந்து விட்டது. நாம் நம்முடைய சூழ்நிலையை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இந்த ரமலான் விடைபெறுகிறதே நமக்கு ஏக்கமாக இருக்கிறது. இந்த ரமலான் நமக்கு எவ்வளவு நன்மையானதாக இருந்தது. ஒரு ரமலான் நன்மையாக ஆகுவதற்கு எத்தனை காரணங்கள். நோன்பு வைத்திருக்கின்றோம், தராவி தொழுகை, இஅ்திகாஃபுடைய அமல், தான தர்மங்களுடைய அமல், குர்ஆன் ஓதக்கூடிய அமல், திக்ர் செய்யக்கூடிய ஒரு அமல், அதிகப்படியான நேரம் துவா செய்து கொண்டிருப்போம். மற்ற காலங்களிலே அல்லாஹ்விடத்திலே கையேந்துவதை காட்டிலும் ரமலானுடைய காலங்களிலே அதிகம் அல்லாஹ்விடத்திலே கேட்கக்கூடிய தன்மை நம்மிடத்தில் இருந்தது. இத்தனை விஷயம் நம்மை விட்டு விடைபெற போகிறதே என்று நினைக்கும் பொழுது உண்மையிலே மிகப்பெரிய ஒரு வருத்தமாகவும் கை சேதமாகவும் தான் இருக்கிறது. உண்மையிலே ஒரு முஃமின் ரமலானை அடைந்து இத்தனை காரியங்களும் செய்து இனிமேல் இது தொடருவதற்கு நமக்கு முடியாதே என்று நினைக்கும் பொழுது மிகப்பெரிய கை சேதம்தான். மற்ற அமல்களை தொடரணும், தொடர வேண்டும். அதே நேரத்தில் நோன்பு என்ற அந்த பாக்கியம், குர்ஆனை ஓத கேட்கக்கூடிய அந்த தராவி என்ற மிகப்பெரிய ஒரு பாக்கியம் இனி மற்ற காலங்கள் நமக்கு கிடைப்பது மிகப்பெரிய அரிது. இந்த அமல்களில் ஒவ்வொன்றும் தனித்தனியான நன்மைகள் தரக்கூடியவை. குர்ஆன் ஓதியதற்கு ஏராளமான நன்மைகள், பிறருக்கு உதவி செய்ததற்கு ஏராளமான நன்மைகள், தான தர்மங்கள் ஜகாத் கொடுத்ததற்கு ஏராளமான நன்மைகள், இஅ்திகாஃப் இருப்பவருக்கு ஏராளமான நன்மைகள், ஜகாத் தன்னுடைய அல்லாஹ் சொன்ன அந்த கட்டளையை நிறைவேற்றியதற்காக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா மறுமையில் அவருக்கு ஏராளமான நன்மைகளை வைத்திருக்கின்றான். அதே போல் இஅ்திகாஃப் இருக்கக்கூடியவர்கள் ஒரு மொஹல்லாவில் யாரு ஒரு சிலராவது இஅ்திகாஃப் கண்டிப்பாக இருக்கணும். அந்த அடிப்படையில சிலர் பள்ளிவாசலுடைய கூடாரத்தில் தங்கி இருக்கிறார்கள். மற்ற எல்லாருக்கும் பகரமாக அவர்கள் தங்கியிருந்து ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்மை சேர்த்து தருகிறார்கள். இது போன்ற இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய நன்மைகள், குர்ஆன் முழுவதையும் ஓதவும் தொழுகையில் ஓதவும் அதை பின்னிருந்து கேட்கவும் இந்த ரமலான் நமக்கு ஒரு வழிவகை செய்தது. மற்ற காலங்களில் இப்படி ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. தராவிஹ் என்பது ரமலானில் மாத்திரம்தான்.
குர்ஆனை ஓத கேட்பதும் தொழுகையிலே ரமலானில் மாத்திரம்தான். முழு குர்ஆனையும் கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. நாளைக்கு கியாமத்துடைய நாளையில குர்ஆன் ஷஃபாஅத் செய்யும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இக்ரவுல் குர்ஆன, குர்ஆனை நீங்கள் ஓதுங்கள், அது கியாமத்துடைய நாளிலே உங்களுக்கு பரிந்துரை செய்யும். இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய அமல்களில் மிக முக்கியமானது குர்ஆன் ஓதுவது. குர்ஆன் இங்கே ஓதும் பொழுது நாளைக்கு மறுமையில அந்த குர்ஆன் வந்து நமக்கு என்ன செய்யும்? பரிந்துரை செய்யும். யாரும் செய்ய முடியாத அந்த நாளையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும்தான் ஷஃபாத் செய்யக்கூடிய உரிமை வழங்கப்படும். அதோடு சேர்த்து மிக முக்கியமான அமல் நோன்பிற்கும் அந்த ஷஃபாத் செய்யக்கூடிய உரிமை இருக்கிறது. அதே போன்று குர்ஆனுக்கும் இருக்கிறது. ரமலானுடைய காலங்களிலே பகல் முழுவதும் இவன் நோன்பு நோற்றிருந்தான் என்று நோன்பு சொல்லும். எனவே இவரை சொர்க்கத்திற்கு நுழையச் செய் என்று பரிந்துரை செய்யும். அதே போன்றுதான் குர்ஆன், இரவு முழுவதும் இவர் குர்ஆனை ஓத கேட்பவராக இருந்தால் இவரை சொர்க்கத்திற்கு நுழையச் செய் என்று குர்ஆன் பரிந்துரை செய்யும். ஆக இந்த ரமலான் குர்ஆன் முழுவதையும் ஓதுவதற்கும் அதை கேட்பதற்கு ஒரு பாக்கியமான மாதமாக இருந்தது. அதே போன்று நம் மார்க்கத்தை தெரிந்து கொள்வதற்கு எப்போதுமே உபதேசங்களை கேட்போம். ரமலானுடைய காலத்தில் அதிகப்படியான பயான்கள், உபதேசங்கள், மார்க்க விஷயங்கள், மார்க்க சட்டங்கள், ஹதீஸ்கள், குர்ஆனுடைய வசனங்களை படிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா யாருக்கு நலவை நாடுகின்றானோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், மை யுரிதுல்லாஹ பி கைரன் யுஃபக்கிஹு ஃபித்தீன். யாருக்கு அல்லாஹ் நலவை நாடுகின்றானோ அவர்களுக்கு மார்க்கத்தினுடைய விளக்கத்தை கொடுக்கின்றான். மார்க்க விளக்கம் யாருக்கு கிடைக்கிறதோ அல்லாஹ் அவருக்கு மிகப்பெரிய நலவை நாடுகின்றான் என்ற அர்த்தம். இந்த ரமலானிலே நிறைய விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டோம். நிறைய பயான்கள், உபதேசங்கள், ஹதீஸைகளை படிக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் நாம் செய்து வந்தோம். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அப்படி ஒரு அருள் பாக்கியமான மாதமாக இதை நமக்கு தந்திருந்தான். இத்தனை அமல்களையும் செய்து கடைசி நேரங்களில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இன்னும் ஒரு சில நோன்புகள், இன்னும் ஒரு சில நாட்களிலே ரமலான் நம்மை விட்டு விடைபெற்று சென்றுவிடும். அதற்கு முன்பாக நாம் இத்தனை நாட்களாக செய்த அந்த அமல்களுக்கு அல்லாஹ்விடத்திலே கபூலியத்தை கேட்க வேண்டும். நாம் வைத்த நோன்புகள், நாம் தொழுத தொழுகைகள், இரவு நேர தொழுகைகள், தராவி தொழுகைகள், தான தர்மங்கள், செய்த உதவிகள், பள்ளிவாசல் மதரசாவுக்கு செய்த உதவிகள், இவற்றிற்கெல்லாம் ஒரு கபூலியத். நாம் இந்த ரமலானில் என்னென்ன அமல்கள் செய்தோமோ அத்தனை அமல்களுக்கும் கபூலியத்தை கேட்பது மிக முக்கியம்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கௌபத்துல்லாவை கட்டியதற்கு பிறகு, உயர்த்தியதற்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் இப்படி துவா செய்தார்கள், ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். யா அல்லாஹ், எங்களிலிருந்து இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக. தகப்பல், கபூலியத் என்பது மிக முக்கியம். நாம் ஒரு வேலையை செய்கிறோம், ஒரு அமலை செய்து விட்டோம், அந்த அமலை அல்லாஹ் அங்கீகரிக்க வேண்டும். ரமலானுடைய மாதத்தில் இவ்வளவு அமல் நாம் செய்திருக்கிறோம், ஆனால் அந்த அமல் அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்பட்ட அமலாக இருக்க வேண்டும். கஅபத்துல்லாஹை கட்டி முடித்ததற்கு பிறகு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இப்படி கேட்டார்கள், யா அல்லாஹ், இந்த பணியை நீ ஏற்றுக்கொள்வாயாக, கபூல் செய்வாயாக. அதே போல் நாம் கபூலியத்துடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு சூழ்நிலை நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். யா அல்லாஹ், இந்த ரமலானை நாங்கள் செய்த அமல்களை எங்களுக்கு கபூல் செய்து கொள், அதற்கு நீ தருவதாக வாக்களித்த அத்துணை நன்மைகளையும் எங்களுக்கு தா என்று கேட்க வேண்டும். கபூலியத்து தான் மிக முக்கியம். எந்த ஒரு அமல் செய்தாலும் சரி, ஹஜ்ஜிக்கு போறோம், உம்ரா செய்கிறோம், திரும்பும் பொழுது ஹஜ்ஜு உம்ராவுடைய கபூலியத்து நமக்கு கிடைக்கும். அந்த ஹஜ்ஜை அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் செய்த ரமலானிலே செய்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான். அதே நேரத்தில் அச்சத்தோடும் ஆதரவோடும் தான் இருக்க வேண்டும். அல்லாஹ் நம்முடைய அமல்களை ஏற்றுக்கொள்வான், இருந்தாலும் கொஞ்சம் பயத்தோடு இருக்கணும். நம்ம எதுவும் தவறு இழைத்துட்டோமோ, நாம் அமல்களில் எதுவும் சரியாக நடக்கவில்லையோ என்ற ஒரு சின்ன ஒரு பயத்தோடு அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், நான் என்னுடைய அமல்கள் இந்த ரமலானை செய்த அத்துணை அமல்களும் உனக்காகவே நான் செய்தேன், எனவே எனக்கு என்ன செய், அந்த அத்தனை அமலுக்குரிய கபூலியத்தை கொடுத்து விடு, அதற்குரிய நன்மைகளை முழுமையாக எனக்கு வழங்கிவிடு என்று நாம் துவா செய்ய வேண்டும். அல்லாஹுவை அதிகம் நினைவு கூறுவது என்பது மிக முக்கியம். ஒரு அமல் செய்ததற்கு பிறகு அல்லாஹுவை நினைவு கூறுவது என்பது மிக முக்கியம். ஹஜ்ஜுடைய விஷயத்தை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வசனத்துல சொல்லும் பொழுது, ஃபைதா கலைத்தும் மனாசிக்கக்கும் ஃபதுக்குருல்லாஹ், ஹஜ்ஜுடைய கிரியை நீங்கள் முடித்ததற்கு பிறகு அதிகமான முறையில் அல்லாஹுவை நினைவு கூறுங்கள் என்று சொல்லிவிட்டு மக்களில் சிலர் இப்படி இருக்கிறார்கள், ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா, யா அல்லாஹ் எனக்கு இந்த உலகத்தில் மட்டும் எல்லாத்தையும் கொடுத்து விடு என்று யார் கேட்கிறார்களோ, வமாலஹு ஃபில் ஆகிரத்தி மின் ஹலாக், மறுமையிலே அவர்களுக்கு எந்த விதமான நன்மையும் கிடையாது, பங்கும் கிடையாது. அதே நேரத்தில் மக்கள் சிலர் இப்படி கேட்கிறாங்க, ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வ ஃபில் ஆகிரத்தி ஹஸனத்தம் வ கினா அதாபன்னார், யா அல்லாஹ் எனக்கு இந்த உலகத்தில் நன்மையை கொடு, மறு உலகத்தில் நன்மையை கொடு, நரக நெருப்பிலிருந்து வேதனையிலிருந்து என்னை காப்பாற்று என்று யார் கேட்கிறார்களோ அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஈருலகத்திலும் அவருக்கு நன்மையை வழங்குகிறான். அதனால்தான் ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யாவுடைய துவா.
எப்போதுமே நம்ம கேட்கக்கூடிய மிக முக்கியம். இந்த உலகத்துக்கு மட்டும் தா என்று கேட்டு விட்டு நிப்பாட்டக்கூடாது. இந்த உலகத்துக்கும் எனக்கு வேணும். குறிப்பாக மறுமை சார்ந்த விஷயங்களை நம்ம துவால சேர்த்துக்கணும். நாம் ஒரு அமல் செய்து முடித்ததற்கு பிறகு அல்லாஹுவை திக்ரு செய்வதும் அல்லாஹுவிடத்திலே மன்றாடுவதும் மிக முக்கியமான விஷயம். ஹஜ் முடித்ததற்கு பிறகு அல்லாஹ் அதைத்தான் செய்ய சொல்லி தந்திருக்கின்றான். ரமலான் நம்மை விட்டு செல்ல இருக்கிறது. ரமலான் நம்முடைய மனதிலே நம்முடைய வாழ்க்கையிலே எந்த பிரதிபலிப்பை ஏற்படுத்தியது? நிச்சயமாக ரமலானுடைய காலங்களில் நாம் மிக ஒழுக்கமாகத்தான் இருக்கிறோம். சில நேரங்களில் எப்போதும் போல் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த ரமலானில் சில தவறுகளை செய்து விடுகிறார்கள். அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். ஆனால் பெரும்பாலும் ரமலான் என்று நாம் பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்களை நாம் ஒதுக்கி தள்ளி விடுகின்றோம். நோன்பு என்று சொல்லி சண்டை சச்சரவுகளை நாம் ஒதுக்கி தள்ளி விடுகின்றோம். நோன்பு என்று சொல்லி எத்தனையோ விஷயங்களை கொஞ்சம் தள்ளி போடுகின்றோம். இந்த வேலையை செய்ய வேண்டாம், நோன்புடைய காலங்கள் அல்லாஹ்வுக்கு பயந்து நடக்கணும், அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய வழிகளை நம்ம ஏற்படுத்தணும், மற்ற அமல்களில் நம்ம ஈடுபடணும், நோன்பு வைக்கணும், தராவிகி தொழுகணும். ஆகையினால இந்த பிரச்சனையை நம்ம கையில் எடுக்க வேண்டாம். அது குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் சரி, பொது பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இப்படியெல்லாம் நமக்கு நாமே வேலி போட்டுக்கொண்டு உலாவி வந்த ஒரு மிக முக்கியமான காலம் ரமலானுடைய காலம். இந்த மாற்றங்கள் நம்முடைய உள்ளத்தில எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ரமலானுடைய காலத்திலே ஒரு மூமின் எப்படி நடந்து கொள்கின்றானோ அதே போன்று முழு வாழ்க்கையும் இருக்குமே ஆனால் அவன்தான் மிகப்பெரிய வெற்றியாளர். ரமலான் நம்ம எந்த அளவுக்கு பேணுதலா இருக்கிறோம். வாயில சளி வந்தா கூட அதை என்ன செஞ்சிடும், நோன்பு முறிஞ்சிருமோன்னு பயந்து என்ன செய்யறோம், துப்பிடுறோம். எவ்வளவு பேணுதல். ஏதாவது யாராவது நம்மகிட்ட சண்டைக்கு வந்தா, ஏதாவது பேசினாலோ வேறு ஏதாவது பிரச்சனைக்கு வந்தாலோ நம்முடைய மனநிலை எப்படி மாறுகிறது? ரமலானுடைய காலம் சண்டை சச்சரவுக்கு வேண்டாம், நோம்பாளி விட்டுருங்க, நோன்பு நேரம் சண்டை போடாதீங்க, இது போன்ற வார்த்தையில நம்ம பேசி வந்திருக்கிறோம். இப்போ அப்பேற்பட்ட ஒரு அருள் பாக்கியமான மாதம் நம்மை விட்டும் இன்னும் சில தினங்களை கடக்க இருக்கிறது. எவ்வளவு ஏக்கத்தோடு எவ்வளவு சந்தோஷத்தோடு நாம் வரவேற்றோமோ இப்பொழுது அவ்வளவு ஏக்கத்தோடு அதை வழியனுப்பி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். செய்த நல்ல அறங்களையும் நன்மைகளை நாம் பால்படுத்தி விடக்கூடாது. மிக முக்கியமாக தான் நம்ம நிறைய நன்மைகளை செஞ்சிருக்கிறோம், ஆனா அதை வீணாக்கிடக்கூடாது. நம்மளால் நிறைய நன்மை செஞ்சிருப்போம், அவரவர் தகுதிக்கு தக்கவாறு. அல்லாஹ் குர்ஆன்ல ஒரு வசனத்துல சொல்றான், வலா தக்கூனு கல்லத்தி நகலத்து கஸ்லஹா மிம்பாதி கூவத்தின்.
தானே சிரமப்பட்டு நூலை நூற்று பிறகு அதனை துண்டு துண்டாக ஆக்கியவளை போன்று நீங்கள் ஆகிவிட வேண்டாம். ஒரு பெண்மணி, அந்த பெண்ணே நூலை நூற்று பிறகு அந்த நூலை ஒவ்வொரு துண்டாக ஆக்குவதை போன்று நீங்கள் ஆக்கி விடாதீர்கள், வீணாக்கிறாதீங்க, நன்மைகளை வீணாக்கி விடாதீர்கள் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான். ரமலான்ல நிறைய நன்மை செஞ்சிருக்கோம், அதை இஹ்லாஸான முறையில அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்து விட்டேன் என்ற ஒரு முடிவுக்கு வந்துடும். குறிப்பாக தான தர்மங்களாக இருக்கும் பொழுது அதை பிறருக்கு காட்டுவதற்காகவோ அல்லது அதிகத்தை எதிர்பார்த்த நிலைமையில நாம் செய்துவிடக்கூடாது. குர்ஆன் சொல்லும், வலா தம்னுன் தஸ்தக்திர், நீங்கள் அதிகத்தை எதிர்பார்த்த நிலையில் என்ன செய்ய வேண்டும், உபகாரம் செய்யாதீர்கள். ரமலான் நம்ம நிறைய உபகாரம் செஞ்சிருப்போம், எல்லாம் அல்லாஹ்வுக்கான செஞ்சு அப்படியே விட்டுருந்தோம். அதை சொல்லி காட்டுதலோ அல்லது அதற்கு பிரதிபலனாக எதையோ எதிர்பார்ப்பதோ நம்முடைய நற்காரியங்களை வீணாக்கி விடும். அதே போன்றுதான் மற்ற எல்லா அமல்களுமே, தொழுகையாக இருக்கட்டும், பிறருக்கு காட்டுவதற்காகவோ இல்லை மற்ற அமல்களாக இருக்கட்டும், முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய கட்டளை, அல்லாஹ்வை அடைவதற்காக நான் வணங்குகிறேன் என்ற நோக்கத்தோடு நாம் செய்ய வேண்டும். இவ்வளவு கஷ்டப்பட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா, நன்மைகளை வீணாக்கி விடக்கூடாது. நல்லறங்கள், நல்ல அமல்கள் எப்போதுமே அது நிரந்தரமாக நம்மளுக்கு நன்மை வர வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுக்காக செய்தேன் என்ற முழுமையான நிய்யத் என்பது அவசியம். நம்முடைய மார்க்கத்துல அந்த நிய்யத்துக்கு தான் கூலி. அது வந்து ஒருத்தர் ஒரு ரூபா தர்மம் செஞ்சாலும் சரி, ஒருத்தர் 1,00,000 ரூபா தர்மம் செஞ்சாலும் சரி, ரெண்டு பேருக்கு மத்தியில நிய்யத்து தான் மிக முக்கியம். ஒரு ரூபா தர்மம் செய்யக்கூடியவர் ரொம்ப இஹ்லாஸா செய்கிறார். 1,00,000 தர்மம் செய்யக்கூடியவர் பிறருக்கு தன்னை காட்ட வேண்டும் என்பதற்காக செய்தால் அந்த 1,00,000 நன்மை அவருக்கு கிடைக்காமல் போய்விடும். ஆகை நான் சொல்ல வந்த செய்தி என்னவென்றால், நாம் செய்யக்கூடிய அமல்கள் பிறருக்கு காட்டுவதற்காக இருக்கக்கூடாது. எனக்கும் ரப்புக்கும் தெரிஞ்சா போதும், நான் அல்லாஹ்வுக்காண்டி செய்கிறேன், ஒருத்தருக்கு உதவி செய்கிறேன், ஒருத்தருக்கு தான தர்மங்களை கொடுக்குறேன், இது நான் அல்லாஹ்வுக்காண்டி செய்கிறேன். அதே மாதிரி நான் தொழுகிறேன், இரவு நேரம் நின்று வணங்குகிறேன் என்று சொன்னால் பிறருக்கு காட்டுவதற்காக இல்லை, அல்லாஹ்வுக்காக வேண்டி எனக்கு நன்மை கிடைக்க வேண்டும் என்பதற்காகவே நான் செய்கிறேன் என்ற உயரிய நோக்கத்தோடு நாம் செய்ய வேண்டும். ஏன்னால் சில நேரங்கள்ல நிறைய நன்மைகளை நம்ம செஞ்சுட்டு பால்படுத்திடுறோம். அதிலும் குறிப்பாக நிறைய நன்மை செய்துவிட்டு உறவுகளை பேணாமல் பால்படுத்துகிறோம். உறவுகளை பேணுவது என்பது மிக முக்கியம். அதனால தான் பல நேரங்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உறவுகளை பேணுறதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளவு நன்மை செய்திருந்தாலும் உறவுகளை பேணலை அப்படின்னா ரொம்ப சிரமம். உறவுகளை பேணி நன்மை செய்யும் பொழுது கூடுதலாக அவருக்கு எல்லா விதமான அந்தஸ்துகளும் கிடைக்கிறது. ஆகையினால நீங்கள் பிறருக்கு உதவி செய்யும் பொழுது பக்கத்து வீட்டுக்காரரை பாருங்க, உறவினர்களை பாருங்க, பக்கத்துல யார் இருக்கிறாங்க, உறவினர்கள் யார் இருக்கிறாங்க, எல்லாரையும் பார்த்து நீங்கள் கவனித்து செயல்படுங்கள். அதுதான் நமக்கு ஷரியத்தில் சொல்லப்பட்ட விஷயம். அல்லாஹ் ஜல்லஷானு தாலா இந்த ரமலானுடைய மாதத்துல எல்லா அமல்களையும் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கியிருந்தான். எல்லா அமல்களையும் அல்ஹம்துலில்லாஹ் நல்ல முறையில செய்தோம். 27 நாட்கள் இஃப்தாரிலிருந்து சஹருடைய ஏற்பாடுல குடும்பத்திற்கு தேவையான விஷயங்களை வாங்கி கொடுப்பது அதுவும் நன்மை தான். நம்முடைய குடும்பத்திற்கு உழைச்சி கஷ்டப்பட்டு கொண்டு போய் கொடுக்கிறது நன்மை தான். நம்முடைய உறவினர்கள் யாரெல்லாம் நலிவடைந்திருக்கிறார்களோ அவர்களை கவனித்துக் கொள்வது மிகப்பெரிய நன்மை. இதுவெல்லாம் இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் செய்தோம். ரமலான் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது, நன்மையாக இருந்தது, பாக்கியமாக இருந்தது. அது நம்மை விட்டு பிரிய போகிறதே, நாம் எப்படி இன்னொரு ரமலானை அடையும் வரை நம்முடைய வாழ்க்கை எப்படி பேணுதலாக இருக்கும். ரமலானில் இருந்த அந்த பேணுதல், ரமலானில் இருந்த அந்த நல்ல ஒரு ஒழுக்கம், ரமலானில் இருந்த அந்த தன்னடக்கம், நாவு கட்டுப்பாடு, நம்முடைய உடல் உறுப்புகள் கட்டுப்பாடு. சொல்ல போனால் ஒரு மாத காலம் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எந்த விதமான கயிறும் இல்லாமல், எந்த விதமான உபகரணமும் இல்லாமல் நம்மை கட்டி போட்டு வைத்திருக்கிறான். நோன்பு காலம் சாப்பிட்றது இல்லை, குடிக்கிறது இல்லை, கெட்ட வார்த்தைகள் பேசுறது இல்லை, குடும்ப வாழ்க்கை இல்லை, எல்லாத்திற்கும் ஒரு கட்டுப்பாடு. இப்பேற்பட்ட ஒரு மாபெரும் கட்டுப்பாடை நமக்கு இஸ்லாம் தந்திருக்கிறது. ஆனால் இந்த நோன்புக்கு அப்புறம் பிறகு நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது? நோன்பு என்பது ஒரு வருடத்திற்கான ஒரு பாடமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்பை வல்ல ரஹ்மான் நமக்கு வழங்கியிருக்கிறான். இதே போன்று நம்முடைய முழு வாழ்க்கையும் இருக்க வேண்டும் என்ற ரீதியிலே நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த இரவு ரமலானுடைய இரவு காலங்களிலே சஹா அல் லைல வன்னஹார், இரவும் பகலும் அவனுடைய அருட்கொடையில் கொட்டோவென கொட்டி கொண்டிருக்கிறது. அந்த கொட்டக்கூடிய அந்த நாட்கள் இன்னும் ஒரு சில நாட்கள் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதிலே நம்ம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா வீணாக்கிடக்கூடாது. இன்னும் 2-3 தினங்கள் அல்லாஹுடைய நாட்டம். ரமலான் வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. வரும்போது பிறையை இப்பதான் பார்த்தது மாதிரி தெரிந்தது. இவ்வளவு வேகமாக ரமலான் நம்மளை விட்டு சென்று கொண்டிருக்கிறது. ஒரு இழப்பு என்பது அந்த காரியத்தை செய்வது மட்டும் இழப்பல்ல, அதை சார்ந்து சுற்றியுள்ள அனைத்தையும் அது இழப்பாகி விட்டு போய்விடும். ரமலான் நம்மை விட்டு போகிறது என்று சொன்னால் இத்தனை காரியங்களும் நம்மை விட்டு போகுது. நாம் பேணுதலாக இருந்தது, தொழுதது, பிறருக்கு உதவியாக இருந்தது, அத்தனை காரியங்களும் சேர்த்து ஒரு இழப்பாக அது சென்று கொண்டிருக்கிறது. பொதுவாகவே ஒரு பாக்கியம் அல்லாஹுடைய அருள் விலகும் பொழுது அது ஒரு இழப்பாக இருக்காது, அதை தொடர்ந்து சுற்றியுள்ள அத்தனை நமக்கு இழப்பாய் போய்விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தானார்கள். அதற்கு பிறகு கொஞ்சம் நாள் கழித்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் உம்மு ஐமன் அவங்கள்ட்ட போறாங்க, ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட போறாங்க சந்திக்கிறதுக்காக வேண்டி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வளமையை சந்திச்சுட்டு வருவாங்க. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ரெண்டு பேரும் போய் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க என்ன செய்யறாங்க, அழுகுறாங்க. அழுகுறாங்க ரெண்டு பேரையும் பார்த்து. அப்ப ரெண்டு பேரும் கேட்குறாங்க, ஏன் அழுகுறீங்க? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆயிட்டாங்க, அவங்க அல்லாட்ட தானே போயிருக்கிறாங்க, அவங்க உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறாங்க, இதுக்காகவே நீங்க ஏன் கவலைப்பட்டு அழுகுறீங்க என்று கேட்கும் பொழுது உம்மு ஐமன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இழப்பை நினைத்து மட்டும் அளவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போயிட்டாங்க, அல்ஹம்துலில்லாஹ் அவங்க உயர்ந்த அந்தஸ்துல அல்லாஹ்விடத்துல இருக்கிறாங்க. அதே நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இழப்பு, அதற்கு பிறகு அவர்கள் வஹியும் நின்று விட்டது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனதுக்கு பிறகு வஹியும் வராது. வஹி என்ற அந்த இழப்பை நினைத்து அழுகிறார்கள். அப்போ ஒரு இழப்பு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போனது ஒரு இழப்பு, அதனால் இன்னொரு இழப்பு என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அது வரைக்கும் வஹியை வழங்கிட்டு இருந்தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப மௌத்தாகிட்டாங்களோ வஹியும் நின்று போச்சு. இது மாதிரி ஒரு இழப்பு என்பது இன்னொரு அதை சுற்றியுள்ள பல இழப்புகளை அதை ஏற்படுத்தி விடும். அபூ துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இந்த சஹாபி தான் கடைசியா மௌத்தா போனாங்க சஹாபாக்கள்லயே. அபூ துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு பிறந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு 7-8 ஆண்டு காலம் இருந்து கிட்டத்தட்ட ஹிஜ்ரி 110ல மௌத்தானாங்க. 107 வருடங்கள் ஏறத்தாழ கடைசியா மௌத்தானாங்க. இவங்களுடைய ஜனாசாவில் மிகப்பெரிய கூட்டம் வந்தது, சரியான கூட்டம். அதற்கு முன்பா எத்தனையோ சஹாபாக்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க, இவ்வளவு கூட்டம் அல்ல, நிறைய கூட்டம் வந்தது. காரணம் என்ன தெரியுமா? அபூ துஃபைல் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க மௌத்தாராங்க, அது மட்டுமல்ல, அவர்களோடு நபி தோழர்களுடைய சகாப்தம் முடிவுக்கு வருகிறது என்ற ஒரு வருத்தம் எல்லாத்தையும் என்ன செய்யுது, மிகப்பெரிய ஒரு ஏக்கத்தை உண்டு பண்ணியது. சில நேரங்கள்ல ஒரு இழப்புங்கிறது மற்ற காரியங்களை கவனித்து பார்க்கும் பொழுது அது எல்லாத்தையும் சேர்த்து கொண்டு இழப்பாக்கி விடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுதைபியா உடன்படிக்கைக்கு பிறகு ஹிஜ்ரி 7ஆம் ஆண்டு ஒரு மோதிரம் வச்சிருந்தாங்க. காரணம் என்ன அதுக்கு அப்படின்னா, அரசர்களுக்கு கடிதம் எழுதும் பொழுது முத்திரை இடுவதற்காக ஒரு மோதிரம் வச்சிருந்தாங்க. அவங்களுடைய வஃபாத்துக்கு பிறகு அந்த மோதிரம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட வந்தது. அதற்கு பிறகு ஹஸ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட வந்தது, அந்த மோதிரம் இருந்தது. அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்ககிட்ட வந்தது அந்த மோதிரம், அவங்க வச்சிருந்தாங்க. ஒரு நேரத்துல உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க குபா பள்ளிவாசலுக்கு பக்கத்துல ஒரு கிணறு இருந்தது. அந்த கிணத்து மேல உட்கார்ந்து இருந்தாங்க. உட்கார்ந்து இருக்கும் பொழுது கையில் அந்த மோதிரத்தை கலட்டும் பொழுது அந்த கிணத்துல உள்ளக்க விழுந்துருச்சு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மோதிரம்.
எவ்வளவு தேடியும் கிடைக்கல, எவ்வளவு தேடியும் கிடைக்கல. மிக ரொம்ப வருத்தப்பட்டாங்க உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய மோதிரம் போனது மிகப்பெரிய ஒரு சலசலப்பே ஏற்பட்டது. உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய காலத்துல தான் மிகப்பெரிய கலகமே ஏற்பட்டது. மிகப்பெரிய கலகம் ஏற்பட்டு உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை கொலையே செய்து விட்டார்கள். அந்த கொலை செய்யக்கூடிய நேரத்துல அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு பை வச்சிருந்தாங்க, பேரிச்சம்பள பை. அந்த பேரிச்சம்பள பை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்தது. எடுக்க எடுக்க பேரிச்சம்பளம் வரக்கூடிய ஒரு அற்புத பை அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வச்சிருந்தாங்க. இந்த உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொலை முயற்சியில் ஏற்பட்ட கலகத்துல அந்த பையும் தொலைஞ்சு போச்சு. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லுவாங்க, எனக்கு ரெண்டு கவலை, எல்லாருக்கும் ஒரு கவலை, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கொல்லப்பட்டுட்டாங்க. ஆனா எனக்கு ரெண்டு கவலை, ஒன்னு வந்து உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா கொல்லப்பட்டுட்டாங்க, ரெண்டாவது ஒரு அற்புதமான பை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பையை நான் இழந்து விட்டேன் என்று சொல்வார்கள். இழப்பு என்பது ஒவ்வொரு நேரத்திலும் ஒரு இழப்பு என்பது பல இழப்பை அது கொண்டு சேர்த்து விடும். அது மாதிரி ரமலான் நம்மை விட்டும் பிரிகிறது. ரமலான் கழிந்து விட்டது என்ற ஒரு இழப்பு மட்டுமல்ல, நம்முடைய நிம்மதி, நம்முடைய அமைதி, நம்முடைய ஒற்றுமை, நம்முடைய ஒழுக்கம், நம்முடைய கட்டுப்பாடு, நம்முடைய தொழுகை அத்தனையும் சேர்த்து என்ன செய்கிறது, கொண்டு செல்கிறது. அதுதான் இருக்கிறது மிகப்பெரிய கவலை. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான வாழ்க்கையை நம்ம ஒரு மாசமா வாழ்ந்திருக்கிறோம். நம்மை விட்டும் செல்ல இருக்கிறது. இருந்தாலும் அல்லாஹ் ஜல்லஷானு தாலா நம்ம அனைவருக்கும் ரமலானுடைய செய்த எல்லா விதமான நல்ல அமல்களுக்கும் நற்கூலியை வழங்கி, இனி வரக்கூடிய காலங்களில் ரமலான் அல்லாத காலங்களில் பேணுதலோடும் கட்டுப்பாடோடும் ஒழுக்கத்தோடும் வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.